தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பில் சகோதரி கீர்த்தியினுடைய மரணத்திற்கல்ல, கொலைக்கு காரணமான காவல்துறையை கண்டித்து இந்த வழக்கை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க கோரி இங்கே நடைபெறுகிற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அருமை சகோதரர் வழக்கறிஞர் கோபு அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீரமுத்தரை. இந்த பிரச்சனை ஆனதுல இருந்து யார் எந்த சமூகம்னு தெரியாது. இந்த வீடியோவை பார்த்ததுல இருந்து கேட்கிறேன். எங்க அமைப்பிலே ஒரு தம்பிக்கு பொறுப்பு போட்டிருக்கோம், தீனா தேவேந்திரன் மாநில இளைஞரணி பொறுப்பாளராக போட்டிருக்கோம். அவனுக்கு இங்க விசாரிக்கவும் தெரியல, ஒன்னும் தெரியல. அதுக்கப்புறம் இங்க இருந்து நேற்று பேசுறாங்க தம்பிக்கு எனக்கு. அதன் பிறகுதான் உடனே போய் அப்படி நிக்கணும் அந்த இடத்துல அப்படிங்கிறதுக்காக வந்தேன். காவல்துறை அடக்குமுறையை ஏவி நம்ம மேல ஏவிக்கிட்டே இருக்கட்டும், அதுதான் நம்மளை அரசியல் படுத்தும். இன்னைக்கு வந்து நம்ம பொண்ணை பறி கொடுத்துட்டோம், எல்லாம் அந்த இடத்துல நிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, நம்ம சமூகத்தை சார்ந்தவன் ஒரு பஞ்சாயத்து தலைவரா, நம்ம சமூகத்தை சார்ந்தவர் ஒரு ஒன்றிய கவுன்சிலரா, நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு அமைச்சரா நாம உருவாக்கி இருந்தோம்னு சொல்ல, இன்னைக்கு அரசியல் இல்லைன்னு சொன்னா எதுவுமே கிடையாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், கடுமையா உழைக்கிறோம். கடுமையா உழைச்சிட்டு தேர்தல் வரும்போது ஒரு நாள் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளரை கொலை வழக்கு பதிவு பண்ணணும். அதோடு இல்லாம இங்க நீதி நேர்மை நியாயம்லாம் கிடைக்காது இந்த அரசாங்கத்துக்கிட்ட. ஒண்ணுமே தெரியாத அரசாங்கம் ஒரு சமூகத்தின் மீது இப்படி அடக்குமுறையை ஏவுகிறார்கள், ஆதிக்க வர்க்கம் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. உடனடியா என்ன பண்ணணும், இந்த வழக்கை சிபிஐ கிட்ட கொடுக்கணும். அப்பதான் உரிய விசாரணை இங்க நடக்கும். இல்லைன்னு சொன்னா நம்ம எத்தனை நாள் இங்க கத்துனாலும் சரிதான். ஏதோ ஒரு மனிதர் வைராக்கியமா இங்க உட்கார்ந்து இருக்காரு வழக்கறிஞர், எந்த ஊரோ பாபநாசத்துல இருந்து இங்க வந்து உட்கார்ந்து, அதான் அந்த உணர்வு, சாதி வெறி அல்ல, சமூக சிந்தனையில வந்து உட்கார்ந்து இருக்காரு வழக்கறிஞர் இங்க.
பெருசா எதுவுமே அழட்டிக்கல அவரு. இந்த மாதிரி நிறைய நிறைய வழக்கறிஞர்கள் உருவாகணும், இந்த சமூகத்துக்காக நிக்கணும், இந்த சமூகம் பாதிக்கப்படுகிற போது மூர்க்கத்தனமா நிக்கணும். எத்தனை நாள் ஆனாலும் சரி, நிச்சயமா நான் 2 நாள் 3 நாள் கழிச்சு நான் மறுபடியும் வருவேன். 2 நாளைக்கு ஒருக்கா நிச்சயமா நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன், உங்களுக்காக நிற்பேன். ஏதோ அரசியலுக்காகன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. உண்மையா இந்த சமூகத்தை நேசிக்கிறவன் நான், சத்தியமாக இந்த சமூகத்தை நேசிக்கிற தலைவர் நான். அதனால வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லை, உங்களுக்காக நிற்போம். காவல்துறைக்கு திரும்பவும் சொல்றது, சாதி வெறியோட செயல்படாதீங்க, சமூக சிந்தனையோட செயல்படாதீர்கள். சமூக சிந்தனை வந்துருச்சுன்னு சொன்னா சட்டையை கழட்டி போட்டு உங்க உங்க சாதி சங்கத்துல போய் சேர்ந்துக்குங்க, எங்களுக்கு எதிர்த்த மாதிரி நின்னுங்க. நீங்களா நானான்னு பார்த்துக்கலாம், பேச்சுல பார்த்துக்கலாம், பேச்சுலையும் பார்த்துக்கலாம், வீச்சுலையும் பார்த்து எல்லாத்துலையும் பார்த்துக்கலாம். ஏன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீங்க ஒரு பாதுகாப்பா உட்காந்துக்கிறீங்க, காக்கி சட்டைக்குள்ள உட்காந்துக்கிட்டு ரொம்ப அரசாங்கத்தினுடைய பாதுகாப்போட உட்காந்துக்கிட்டு சாதி வெறியோடு செயல்படுறீங்க. இது மிகப்பெரிய தேச துரோகம் சொல்லுவாங்க பாரு, அது மாதிரி இந்த துரோகத்தை நீங்க செய்றீங்க இந்த அரசாங்கத்திற்கு. சாதி வெறி வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க உடனடியா சட்டையை கழட்டி போட்டுருங்க. நாங்களாம் இப்ப வந்துட்டோம்ல, தமிழ்நாடு முழுக்க சுத்துறோம்ல, சமூக சிந்தனை எங்களுக்கு வந்துருச்சு. சாதி வெறியெல்லாம் வரல, சமூக சிந்தனையோட சுத்துறோம் தமிழ்நாடு முழுக்க. அது மாதிரி நீங்களும் உங்க சாதி சங்கத்துல போய் சேர்ந்துக்குங்க. அதை விட்டுட்டு அப்பாவி இளைஞரை ஒரே சமூகத்துக்குள்ள பிரச்சனை நடக்குது, அது ஒரு விஷயமே கிடையாது, உள்ளூர்லயே பேசி தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். அந்த விஷயத்துக்காக நீங்க என்ன பண்றீங்க, விரட்டி பிடிச்சு கொண்டு போறீங்க. அப்ப அந்த பாப்பா என்ன பண்றாங்க, இதுக்கு காரணம் யாருன்னா அந்த ஆய்வாளர் தான். அந்த காவல் நிலையத்தில் இருக்க ஒவ்வொரு போலீஸுமே கடைநிலை ஊழியர்ல இருந்து மேல இருக்க அதிகாரி வரைக்கும் இந்த சாவுக்கு, இந்த கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டும். இது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்படும். தவறே நடக்கலையா? தேவையில்லாம தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களையும் முத்தரையர் சமூக இளைஞர்களையும் நீங்க நக்சலைட்டுகளா உருவாக்க போறீங்க. நியாயம் கிடைக்கல. காவல் நிலையத்துக்கு போனாங்க, ஏன் சாதிக்காரன் ஆய்வாளரா இல்ல, உதவி ஆய்வாளரா இல்ல, சாதாரணமா ஏட்டா கூட இல்ல. அங்க நீ சாதி பாக்குற போனோன்னு இவன் என்ன சாதி, இவன் என்ன சாதின்னு பார்த்துட்டு அதுக்கான உனக்கு அரசாங்கத்துல சம்பளம் கொடுக்குது. கேவலமான ஒரு பொழப்பு, மட்டமான ஒரு செயல் இது.
தாழ்த்தப்பட்ட சமூகமா, நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் இல்லையா, அவனை புடிச்சு கொண்டு போய் உள்ள போட அடி, அதுக்கப்புறம் புட்டப் கேஸ் போட, அவனை குண்டர் தடுப்பு காவல்ல உள்ளவை. ஒரே நேரத்துல வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துல தம்பிகளை 8 பேரை குண்டர் தடுப்பு காவல்ல உள்ள வச்சாங்க. கவலையே படல, யார்கிட்ட போய் மண்டிடல, நிக்கல.